Odi Vilayadu Pappa, நீ ஆடி விளையாடு பாப்பா, வெற்றி நாடி விளையாடு பாப்பா, புகழ் தேடி விளையாடு பாப்பா.
ஆஹா ஹே ஆஹா ஹே ஹே கண்ணு ரெண்டு ரங்கராட்டினோ, கொஞ்ச நேரம் உத்து பாரு மொத்த பூமி ஆடும். ஏ கண்ணு ரெண்டு ரங்கராட்டினோ, கொஞ்ச நேரம் உத்து பாரு மொத்த பூமி ஆடும். கண்டம் ரெண்டு பக்கவாத்தியம், கொஞ்ச நேரம் தட்டி பாரு நூறு தாளம் போடும். என் மேனி ஒரு தேக்குத்தான் மின்னுது பார் மூக்குதான். என் மேனி ஒரு தேக்குத்தான் மின்னுது பார் மூக்குதான். உள்ளங்கையில் ரேகையெல்லாம் சொர்க்கத்தோட மேப்பு தான். பின்னிடாத கூந்தல் ஒரே கண்ணங்கரு குற்றாலம் தான். டிய டியா டியா அரை டண்டன காடியா, கொய்ய கொய்யா கொய்யா நான் வெட்டி வச்ச கொய்யா. ஹே டிய டியா டியா அரை டண்டன காடியா, பைய பையா பையா என தின்னு புட்டு போயா.
ஏய் சரோஜாக்கா, கின்னா சவுண்ட் விடாம கிரா தொறவ வாய.
கம்பத்துல கொடி பறக்கும், குப்பத்துல கொசு பறக்கும், அடிச்சாக்கா அனல் பறக்கும், தெரிஞ்சுக்கடா பேமானி. ஏ சரோஜக்கா சவுண்ட் விட்டா சுத்தி சுத்தி ரவுண்ட் விட்டா கூட்டத்துல கல்லு பறக்கும், புரிஞ்சுக்கடா சோமாரி.
சிங்களமணி சிங்களமணி சிரிச்சு புட்டா நெஞ்சில ஆணி. வெங்கல கிண்ணி வெங்கல கிண்ணி கோலம் என்னும் மந்திரமே நீ. வெக்கத்துக்கு பக்கத்துல போகாதவா, ஒரு நூலே இல்லா சிலை கட்ட ஆளானவா. அட நீ வந்தாயே வந்தாகாலி அமாங்கோ.
செம கியூட்டா இருக்கீங்க பாலா இந்த ட்ரெஸ்ல.
தேங்க்யூக்கா.
நீங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்கன்னு ஜட்ஜஸ் ஃபீல் பண்றாங்க அப்படின்னு கேட்கலாமா? கோகுல் சார், இன்னைக்கு நம்ம பாலாவோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த கெட்டப்ல எப்படி இருந்தது?
அழகாக இருக்கும் பாலா.
Thank you master.
நல்லா இருந்துச்சு. டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. சில மைனஸஸ் இருக்குது இன்றைக்கி. என்ன அப்படின்னா, உன் ஃபேஸ் வரைக்கும் ஓகே, அந்த மேக்கப் அந்த ஃபீமேல் கெட்டப் மாதிரி இருக்குது. அந்த ஃபேஸுக்கு கீழே அந்த பாடி லாங்குவேஜ் வந்து இன்னும் அந்த ஃபீமேல் இது டச் ஆகல பர்ஃபார்மன்ஸில். ஓகேவா? மற்றபடி நல்லா பண்ண அதெல்லாம் ஓகே. இன்னும் இந்த ரவுண்டுக்கு அது இன்னும் டச் ஆகலை, அதான் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? மற்றபடி கொரியோகிராஃபி, சாங் செலெக்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. எக்ஸ்பிரஷனும் நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு எல்லாமே. பட் அந்த காஸ்டியூம் சரியில்லையா, இல்லை உன் பாடி லாங்குவேஜ் சரியா அது மேட்ச் ஆகலையா என்னன்னு தெரியல. ஓகேவா? அது மட்டும் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, மற்றபடி nice performance, all the best.
Thank you master.
Thank you so much Gokul sir. Gokul sir, தலை வரைக்கும் பெண் மாதிரி இருந்துச்சு, கீழே பாடி லாங்குவேஜ் மட்டும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலா மாஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். கலா மாஸ்டர், உங்களுடைய comments.
Bala, you're beautiful dancer. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த வாட்டி ஓகேவாக தான் பண்ணேன். டான்ஸ் பர்ஃபெக்டாக இருந்தது. ஆனால் வந்து அந்த ஃபீமேல் பாடி லாங்குவேஜ் வரல, கொஞ்சம் அந்த மேல் டச் வந்துடுச்சு, எக்ஸ்ப்ரெஷன் கொஞ்சம் வீக்காக இருந்தது. ஏன்னா பியூட்டிஃபுல் டான்ஸர் நீ. ஓகே, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ. அதுக்கப்புறம் அடுத்த வாட்டி எல்லாம் நோ எக்ஸ்கியூஸ் இதாகிடும். Okay, good luck.
Thank you so much Kala master. So Kala master வந்து நெக்ஸ்ட் டைம் நோ எக்ஸ்கியூசஸ் அப்படி சொல்லிட்டாங்க. ஸோ ஸ்கோர்ஸ் எவ்வளோ கொடுக்குறாங்க நம்ம ஜட்ஜஸ்ன்னு கேட்டலாம். ஜட்ஜஸ், இன்னைக்கு இவங்க பர்ஃபார்மன்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க?